இப்ப டைம் ரெடியாச்சா? இப்ப மாட்டின் உரிமையா ரெடியா? டீம் கேப்டன் மாட்டு உரிமை. Time start now. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து அவரது மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையினை பெற்றுச் செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் இதோ துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடே அரிட்டாபட்டி டீம் கேப்டன் கொஞ்சம் விழாமடிக்கோங்க கண்ணன். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் ஹிட்மேன் வாலிபால் கிளப் சார்பாக இப்ப எங்க போவே நூத்தி ஒன்று வழங்கி சிறப்பு செய்து கொண்டுள்ளார்கள். எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை தற்சமய மாடுகளத்தை
தாண்டவன்படியை சேர்ந்த ராமு ராமுகாளையா ராமுகாலை உரிமையாளர் முத்தவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி
மேலும் இந்த மாடுபிடி வீரர்களுக்கு
மேலும் இந்த மாட்டிற்கு புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் சி கே ஆர் ராஜ பிரபு அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொற்கணிப்பட்டியை சேர்ந்த வி எம் வெள்ளைச்சாமி கோனார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. திருவாதவூரை சேர்ந்த கிட்மேன் வாலிபால் கழகத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டு, இது எவ்வளவுப்பா? நூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐந்து வீடு சரவண நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று.
மேலும் வெளிவிரட்டியுடைய ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக கலுங்கப்பட்டி முத்து ராவர் முத்துக்குமார் அண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்ய உள்ளார்கள். அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காலை உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அந்த பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலும் டி அய்யனார்புரத்தைச் சேர்ந்த ஜெயராமன் ஆதி உதயா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள். அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு மான்குட்டி காளையா திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களா?
தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருவாதவூர் வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொற்கிளிப்பட்டி அல்வா கார்த்திக் வி எம் வெள்ளைச்சாமி கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஜி எம் காமேஷ் சார்பாக எஸ் பி எம் ஹாசினி முத்துகிருஷ்ணன் சார்பாக ஜி எம் காமேஷ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அய்யனார்புரம் எஸ் முத்துராமன் அகிலேஷ் ஸ்ரீ யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரி முத்து அவர்களது மகாலட்சுமி மான்குட்டி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் முனிச்சாலை நாட்டின பாதுகாப்பும் அருணின்
வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூர காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியைச் சேர்ந்த இளமநாயம்மன் குழுவினர்கள் ஆயத்தமாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்றினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவர்களால் வளர்க்கப்பட்ட மான்குட்டி காளையா இல்லை திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திட திரௌபதி அம்மன் குழு வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்ட மேலூர் வட்டம் திருவாதவூர் சேகரம் T Kalungapatti, T Ayyanarpuram, T Ezhuvakkaraiyanpatti, T Manikkampatti, திருவாதவூர் நல்லையன் வயகரா, கொட்டகுடி மத யானை வகைரா இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
கட்டுடை மேனியா,
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மாணிக்க வாசகர் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திட திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெற்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, ஜல்லிக்கட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மாணிக்க வாசகர் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில நீ சொல்லிடு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் மொட்டுவால் நினைவாக பாலுபிரதர் சார்பாகவும் ஆதி போட்டோகிராபி இன்ஸ்டாகிராம் ஆதி போட்டோகிராபி உரிமையாளர் சார்பாகவும் நூத்தி ஒன்று, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி ஏ வி எம் மனோகரன் அவர்களது சின்ன தம்பி காளை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு வெள்ளி நாணயத்தை வெளிவிரட்டு நாயகன் அழகர் காளையின் சார்பாக முத்துராமன் முத்துக்குமார் கலிங்கப்பட்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான பரிசு தொகைகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏழாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெருவுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற மதுரை மாவட்டம் வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மஞ்சூர் நாடு துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திரு பெரியக்கண்ணு கோனார் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, அது மதுரை மாவட்டம் திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் திருவாதவூர் சேகரம் கலுங்குப்பட்டி அய்யனார்புரம் எழுவக்கரையான்பட்டி மாணிக்கம்பட்டி திருவாதவூரை சேர்ந்த நல்லையன் வகையரா கொட்டகுடியை சேர்ந்த மதையானை வகையரா இணைந்து நடத்துகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளை அண்ணா எழுதி கொடுக்கணே, இதை எழுதி கொடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தெற்கு தெருவை சேர்ந்த சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளை எப்படி பிடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாதவூருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி அய்யனார்புரம் மாமா சாமி அவர்களது சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இன்றைய தினம் இரவு ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொல்லியாச்சு வடமாடு புகழ் சி எம் காமே சார்பாக எஸ்பிஎம் எஸ்பிஎம் கர்சினி காசினி மற்றும் முத்துகிருஷ்ணன் சார்பாக சி எம் ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் திருவாதவூரை சேர்ந்த ஹிட்மேன் வாலிபால் கழகத்தின் சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் டி அய்யனார்புரம் ஜெயராமன் ஆதி உதயா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. ஐந்து வீடு சரவணன் அவர்கள் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. புதுத்தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சி கே ஆர் ராஜபிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. டி தாண்டவன்பட்டியை சேர்ந்த ராமு காளையினுடைய உரிமையாளர் முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொர்க்கிப்பட்டியை சேர்ந்த வி எம் வெள்ளைச்சாமி கோனார் சார்பாக ஒன்றல்ல அங்கு கார்த்தி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஐயனார்புரத்தை சேர்ந்த எஸ் முத்துராமன் அகிலேஷ் அகிலேஸ்வரி யாதவ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு தூரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா திருவாதவூரா தெற்கு தெருவா திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் ஒருவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதிமூணு ஐம்பத்தி ஐந்து வினாடிகள்.